Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நிறைய டிஸ்ட்ரிக்டில் பார்த்தீங்கன்னா ரிட்டன் எக்ஸாமினேஷன் வந்து முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ கால் லெட்டர் வந்து அனுப்பிட்டு இருக்காங்க. அதில் என்னென்ன டீட்டெயிலெலாம் சொல்லியிருக்காங்க, எந்தெந்த மாவட்டங்கள் வந்திருக்கு அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இந்த வீடியோ லாஸ்ட்டெல்லாம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், VAO அசிஸ்டண்ட்டோட interview call letter தான் வந்து வந்திருக்கு. அதில் என்னென்ன டீட்டெயில்ஸ் சொல்லியிருக்காங்க, என்னென்ன மாவட்டம் அப்படின்றத வந்து பார்த்துடலாம். ஆல்ரெடி ராணிப்பேட்டை மாவட்டத்து வந்து வந்திருந்தது. நம்ம சேனலில் ஆல்ரெடி வீடியோ வந்து போட்டிருக்கோம். யாருக்காச்சும் VAO assistant study material தேவைப்பட்டால் என்ன டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு WhatsAppல் மெசேஜ் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து அனுப்பிச்சி விட்றேன். அதனோட டீட்டெயில்ஸுமே வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன், எவ்வளோ சார்ஜ் ஆகும் என்னன்ட்டு. ஓகே, இதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நேர்காணலில் இன்டர்வியூவில் நீங்கள் ஆல்ரெடி வந்து கிராம உதவியாளர் எழுத்து தேர்வில் வந்து அதுதான் கலந்துக்கினீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நேர்காணல் மற்றும் வாசித்தல் தேர்வு வந்து நடக்க போகுது அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஓகேவா, இன்டர்வியூ வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இன்டர்வியூ எக்ஸ்பீரியன்ஸ் வீடியோவுமே ஆல்ரெடி வந்து நான் வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரம் வட்டத்தில் இருந்தால் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. டேட்டு டைமு எல்லாமே வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. காலைல 10 மணிக்குன்ட்டு மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. பட் காலையில் 10 மணிக்கு ஸ்டார்ட் ஆகி எவ்வளோ நேரம் வேணால் நடக்கலாம். லைனாக வந்து கூப்பிடுவாங்க, இன்டர்வியூ வைப்பாங்க, அனுப்புவாங்க, அந்த மாதிரி தான். சரிங்களா? அதனால் வந்து ஒரு நாள் ஃபுல்லாக கூட போகிறதுக்கு வந்து டைம் இருக்குது. அதையும் வந்து நீங்கள் பார்த்துக்கணும். சரிங்களா? இதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்போ இன்டர்வியூ நடக்கிறதுக்கு ஆஃப் அன் ஹவர் முன்னாடியே நீங்கள் வந்து போயிடணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த ஹால் டிக்கெட்டு ஒரிஜினல் வந்து எடுத்துகிட்டு போகணும் அப்படின்றத கம்பல்சரி வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனுமே வந்து பண்ணுவாங்க. நீங்கள் வந்து அப்ளிகேஷன் போடுறப்போ வந்து என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அட்டாச்மெண்ட் பண்ணீங்களோ அதனோட ஒரிஜினல், அதுக்கப்புறம் ஒரு செட்டு ஜெராக்ஸ் வந்து எடுத்துகிட்டு போகணும் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் ஃபோனு, புக்கு, பேகு அதெல்லாம் வந்து இன்டர்வியூ பிளேஸில் உள்ளே விட மாட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? 6/9/2025 அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டன் எக்ஸாமினேஷன் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் இன்டர்வியூ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செப்டம்பர் 24ஆம் தேதி வந்து நடக்க போகுது. சரிங்களா? அந்த மாதிரி ஒரு 18 டேஸ்க்கு வந்து கேப் இருக்குது. இன்னுமே வந்து ஒரு சில டிஸ்ட்ரிக்ட் எழுத்து தேர்வு வந்து நடக்கலை, போஸ்ட்பாண்ட் ஆகியிருக்கு, கேன்சல் ஆகி இன்னொரு டேட்டாவில் சொல்லுவோம் அப்படின்ற மாதிரி வேலூர் டிஸ்ட்ரிக்டெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. பாருங்கள், இந்த மாதிரி கிருஷ்ணகிரி இருந்தும் சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு டிஸ்ட்ரிக் தான் நான் கண்டிப்பாக வந்து வந்தவுடனே நான் அப்டேட் பண்ணுறேன். வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க, அதுலேயுமே நான் போஸ்ட் பண்ணுவேன். சரிங்களா? ஸ்டடி மெட்டீரியலுக்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு WhatsAppல் மெசேஜ் பண்ணுங்கள். உங்கள் டிஸ்ட்ரிக் ஏதாச்சும் அப்டேட் வந்தாலும் எனக்கு வந்து பர்சனலாக WhatsAppல் கூட சொல்லுங்கள். அப்போ தான் நான் 4 பேருக்கு வந்து சொல்ல முடியும், அவங்களுமே வந்து தெரிஞ்சிக்க முடியும். இந்த வேலூர் மாவட்டத்திலலாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கமெண்ட்ஸ்லேயுமே வந்து சொல்லியிருந்தீங்க. அதுதான் அவங்கள பார்த்து தான் வந்து நானும் வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணாமல் போனேன். அதாவது கேன்சல் ஆகிடுச்சு, அதை அட்டன் பண்ணாமல் போனது நல்லதாக போச்சு, இல்லைன்னா நான் நேரில் போய் திருப்பி வந்திருக்கணும் வீட்டுக்கு அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. அதனால தான் சொல்கிறேன், உங்களுக்கு ஏதாச்சும் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சதுன்னா எனக்கு டேரெக்டாக வந்து இன்ஃபார்ம் பண்ணுங்கள் WhatsAppல். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.